Hi students, welcome to Muppadai Defence Academy. ARMY க்கான RESULT வந்துருச்சு. ARMY க்கு எல்லாருமே எக்ஸாம் எழுதியிருந்தீங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருந்தீங்க. உங்களுக்கான RESULT இன்னைக்கு தேதியில வந்திருக்குது. இப்போ RESULT எப்படி பார்க்கணும், அதோடைய பிடிஎஃப் நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். எப்படி பார்க்கணுங்கிறது நான் சொல்லிடுறேன், சரிங்களா? நம்ம கீழே நம்ம வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நமக்கு என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பிடிஎஃப் லிங்கையும் வச்சிருக்கோம். அப்புறம் நீங்க வெப்சைட் லிங்கையும் வச்சிருக்கோம். வெப்சைட்டோட லிங்க் பார்க்கறதுனா கூட கூகுள் குரோம்ல போய் எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிடுறேன். அதுக்கு ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான். கூகுள் குரோமோ அல்லது எந்த ஒரு வெப்சைட்டு கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த ஒரு ப்ரௌசர் கூட எடுத்து எடுத்துட்டு ஜாயின் INDIAN ARMY இந்த ஸ்பெல்லிங் கரெக்டா போட்டுக்கோங்க. போட்டீங்கன்னா முதல் லிங்க் வரும். அந்த முதல் லிங்க் பிரஸ் பண்ணீங்கன்னா இதுதான் ஓப்பன் ஆகும். இதுல நீங்க என்ன பண்ணணும்னா கேப்சா இந்த இருக்கு பாருங்க, இந்த லெட்டர்ஸ் அப்படியே அடிக்கணும். இந்த இடத்துல அடிச்சிட்டீங்கன்னா என்டர் வெப்சைட் கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த லெட்டர் அப்படியே அடிக்கணும். அடிச்சுட்டு என்டர் வெப்சைட் கொடுத்துக்கோங்க. என்டர் வெப்சைட் கொடுத்துட்டு டைரக்டா உங்களுக்கு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த இந்தியன் ARMY யோட பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல போயிட்டு பாத்தீங்கன்னா நீங்க இங்க, ஏன்னா அக்னிவீர் தான். ஓகே, இதெல்லாம் ஆபீஸ் செலெக்ஷன், இது நமக்கு தேவையில்ல. அக்னிவீர் ஜே ஜேசிஓ ஓஆர் தான். ஓகேங்களா? இதை சிஇ ரிசல்ட் இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனா நான் இப்ப செக் பண்ணும்போது டைரக்டா நீங்க கேப்சா கொடுத்தீங்கன்னா டைரக்டா ரிசல்ட் பேஜுக்கு தான் போகுது. இருந்தாலும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இந்த பேஜ் இந்த ஜேசி சிஇ ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் தான் நமக்கு ரிசல்ட் பேஜ் இதுதான். ஓகே, இது எந்தெந்த இடத்துல ரிசல்ட் ஆர்வமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை சென்னை, கீழே இருக்கும் சென்னை. ஓகேங்களா? கீழே சென்னை நீங்க ஸ்க்ரோல் பண்ணி பாத்தீங்கன்னா கீழே சென்னை இருக்கும். அந்த சென்னைக்கு நேரா இருங்க. இப்ப இதான் இதான் எக்ஸாம்பிளுக்கு இதுதான் சென்னை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆஹ் இங்க இருக்கு சென்னை. சென்னை யாரோ யாரெல்லாம் போனீங்கன்னா அதுக்கு நேரா இருக்கக்கூடிய பிடிஎஃப் இருக்கு. இதை இதை கிளிக் பண்ணாதீங்க, ஒர்க் ஆகாது. இந்த பிடிஎஃப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். அப்ப அந்த பிடிஎஃப் என்னதான் பிடிஎஃப் எப்படி பார்க்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சென்னை ஏஆர்ஓ உடைய கோயம்புத்தூர், இது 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 திருச்சிராப்பள்ளி, இது சென்னை. ஓகேங்களா? இப்ப சென்னை ஏஆர்ஓ கிளிக் பண்ணீங்கன்னா அதோடைய பிடிஎஃப் லிங்க் ஓப்பன் ஆகும். நீங்க பிடிஎஃப் ஓப்பன் பண்ண உடனே நீங்க பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் நீங்க எந்த இதுக்கு வந்து நீங்க எக்ஸாம் எழுதுனீங்க அதை நீங்க பாத்துக்கணும். சரிங்களா? ஒரே நிமிஷம் சரிங்க. ம் பாருங்க, இதுதான் பாத்தீங்கன்னா சென்னை ஏஆர்ஓல. ஓகேங்களா? இதுல அக்னிவீர் கிளர்க்குன்னு இருக்கு பாருங்க, கிளர்க்கு. அப்ப இங்க இருந்து இது வரைக்கும் கிளர்க்குடைய கிளர்க்குடைய நம்பர்ஸ் தான் இருக்கும். இப்போ உங்களுடைய உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை நீங்க சர்ச் பண்ணி பாத்துக்கலாம். மேக்ஸிமம் லாஸ்ட் ஒரு ஆறு டிஜிட் இருக்குல்ல, அதுதான் உங்களுடைய நம்பரா இருக்கும். நீங்க டைரக்டா அந்த பிடிஎஃப்ல போயிட்டு ஃபைண்ட் இருக்கும், அதை சர்ச் பண்ணீங்கனாலும் சரி. கிளர்க்குக்கு தனியா இருக்கு, ஜெனரல் டியூட்டி ஜிடிக்கு தனியா இருக்குது, கீழே போனீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட், மூணுமே ஒரு சென்னை சோன்ல மூணுமே ஒரே பிடிஎஃப்ல இருக்கும். நீங்க அடுத்து கோயம்புத்தூர்ல போய் ஏஆர்ஓ பண்ணிருந்தீங்கன்னா தனி பிடிஎஃப். சரியா? சென்னை பிடிஎஃப்ல போயிட்டு நீங்க கோயம்புத்தூர் பார்க்க கூடாது, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல தான் பார்க்கணும். சரிங்களா? அடுத்து திருச்சிராப்பள்ளி, நிறைய பசங்க வந்து ரிசல்ட் ஹால் டிக்கெட் எடுக்கிறதுக்கே நிறைய பேர் வந்து தடுமாறுனீங்க. தெளிவா பாத்துக்கோங்க. தப்பா பார்த்து ரிசல்ட் வரல பயப்படக்கூடாது, சரிங்களா? பாருங்க, இது கோயம், இது திருச்சிராப்பள்ளி, ஓகேங்களா? மேலேயே இருக்கும், பிடிஎஃப் உடைய நேம் மேலேயே இருக்கும். திருச்சிராப்பள்ளிக்குடையது இதுவும் ஜிடி தனியா, கிளர்க்கு தனியாவே இருக்கும். ஓகே, உங்களோட நம்பரை கேர்ஃபுல்லா சர்ச் பண்ணிக்கோங்க. மேல சர்ச் ஆப்ஷன் பாருங்க, பொறுமையா பாருங்க, அவசரப்பட வேணாம், பதற்றப்பட வேணாம், ஓகேங்களா? அடுத்த பிடிஎஃப் நான் அந்த மூணு பிடிஎஃபையும் கீழே வச்சிருக்கேன், நீங்க இதை கூட டவுன்லோட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? தப்பா மட்டும் பாத்திரக்கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கு ஹெட்டிங்ல இங்கே இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, இருந்தாலும் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏஆர்ஓ கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, சென்னைன்னு இருக்குது, ஓகேங்களா? இங்கேயும் கிளர்க்கு தனியா, கீழே ஜிடி தனியா, அதுக்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட் தனித்தனியா இருக்குது. ஒரே பிடிஎஃப் தான் இருக்கும், தனித்தனி பிடிஎஃப் கிடையாது, ஓகேங்களா? வெற்றி பெற்ற மாணவர் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நல்லபடியா உங்களுடைய அடுத்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க, எங்களுடைய டீம் வந்து அதுக்குரிய ரீப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா? ரைட், இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். Thank you.